மலை போற்றி.
கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
41வது பதிகம் அற்புதப்பத்து திருச்சிற்றம்பலம். மையலாய் இந்த மண்ணினை வாழ்வெனும் மாழியுள்ளகப்பட்டு தையலார் எனும் சுழி தலைப்பட்டு நான் தலை தடுமாறாமே.
உலகெல்லாம் விட திருவருள் தந்து தன் பொன்னடி இணையாடி மெய்யனாய் வெளி காட்டி முன் நின்றதொரு அற்புதம் பிறந்தேனே.
எய்த மாமலர் இட்டு முட்டாததொரியல் போடும் வணங்காதே. சார்ந்த மார்முளை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி.
உயர் கோவணம் செய்து பொன்கடல் இணையாடி வேதனாய் வெளியே என் முன் நின்றதொரு அற்புதம் பிறந்தேனே.
கடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து நான் எனதெனுமாய கடித்த வாயிலே நின்று முன்வினை மிக கழறியே திரிவேனை.
அற்புதம் அறியேனே.
பொருந்தும் பிற பிறப்பிவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கிய கிடப்பேனை.
சேவடி சிலம்பை திருவோடும் மகளாலே அருந்துணை அற்புதம் அறியேனே.
வானும் சூற்றமும் மற்றுள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் கூடிய குல குணங்களால் ஏறுண்டு குழாவிய திரிவேனை.
தொழில் விட்டிட மலர் கடலாடி ஆடுவே
வணங்கும் பிற பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயுதழ் பெருவெள்ள தழுந்தி நான் பித்தனாய் திரிவேனை.
அற்புதம் அறியேனே.
இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்போடு அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொற்கடல்களுக்கிடாது நான் கடமுளையாட்டங்கள்.
ஐம்பொல்லாம் கண்ணால் ஏறுண்டு கிடப்பேனே மலரடி காட்டி அப்பன் என்னை வந்தாண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
பூசலாட்டுமே உடல் உயிராயின இருவினை அறுத்தென்னை ஓசையால் உணர்வார் உணர்வறியவன் உணர்வு தந்துளியாக்கி.
பாசமானவை பற்றதற்கு கடம்பெரு கருணையால் ஆசை கடியாரடி கொடிய அற்புதம் அறியேனே.
கொச்சையான இப்பிறவியில் கிடந்து நான் புழு தலை நாய் போல இச்சையாயின ஏழையற்கே செய்தங்கு இணங்கிய திரிவேனை.
ஜகத்தை அயனும் எட்டாத தங்கை மலர்களானே அச்சனேனையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
தெரியும் இப்பிற பிறப்பிவை நினையாது செறி குழலார் செய்யோ தெரியும் கீழ்மையும் கெண்டையன் கண்களும் உன்னியே கிடப்பேனை.
இறைவன் எல்லை இல்லாத தன்னை மலர்களானே அறிவு தந்தையை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
அறிவு
தந்தையை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே.
அற்புதம் அறியேனே.
அற்புதம் அறியேனே.
வான்கடந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்.
போற்றி.
முதலாய ஆனந்த மூர்த்தியான்.
யாவராயினும் நண்பரன்றி அறிவமாமல சோதியா தூயமாமல செவடி கண்ணம் சென்னி மண்ணி மலருமே.
அத்தமூர்த்தி அழகன் என்ன முதாய ஆனந்த வெள்ளத்தான் சித்தன்மை சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன்.
செவடி கண்ணம் சென்னி மண்ணி மலருமே.
நந்தி வீரனை நோக்கும் மின்னங்கள் நாதன் நல்பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் துர்பரம் துறை மையல் சேவகன் நாயகன்.
மங்கை வாகையில் பழியும் கொண்டம் உயிரும் கொண்டம் பணிகொள்வான் பொங்கு மாமல சேவடி கண்ணம் சென்னி மண்ணி பொழியுமே.
பக்தர் சூழ பரவரன் பாரில் வந்து பப்பனென சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூந்தனடல் செய்வான்.
எத்தனாகி வந்தில் புகுந்தமை ஆளும் கொண்ட பணி கொள்வான் வைத்த மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடாவையை நல்கினார். ஏயத்தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினார்.
ஆயர்வல்லம் ஊரணி கண்டு கொள்கின்ற கவிய செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தம்மை ஆட்கொண்டு தீவினை கடுத்துய்யலா பத்திதன் தன் பொற்கழல் கணி பன்மலர் கொய்து சேர்த்தலும்.
இந்த மூலக கமபுர தம்மை விட்டிடும் அத்தன் மாமல செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
பிறவியன் நிம்மு கடனை நீந்த தன் பேரருள் தந்து அருளினார். அருமையடியார்கள் தங்கள் அருட்குலாமுக விட்டினர்.
கொண்ட பிரம உண்மை வெறுப்பாம் திறமை காட்டிய செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
உருவினால் பொது திரிபுரம் பயில் பொய்தனை ஒளி வித்திடும். எடியோர் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடைய அப்பன் என்றென்று.
தங்கள் நீர் மல்கு தொண்டர்கள் மலர் சேவடி கண்ணம் சென்னி மல்லி மலருமே.
அம்பனாய் திருவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும். உம்பரான் உலக உணர்த்த புறத்தனாய் நின்ற எம்பிரான்.
அன்பரானவர் வலிமை அடி அகற்றின்பம் தந்திடும் செம்பொன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
முத்தனை முதல் ஜோதியை ஒக்கன் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரும்.
சித்தமாதரும் செவடி கண்ணம் சென்னி மல்லி திகழுமே. சித்தமாதரும் செவடி கண்ணம் சென்னி மல்லி திகழுமே. வாசகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சொல்லி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணமாய நல்கும்.
போதல சோலை பெருந்துறையம் புண்ணிய மண்ணிடை வந்தெழுந்து ஆதி பிரமன் வெளிப்படுத்த
அறிவார் எம்பிரானவரே.
மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடம் வந்திழைந்து நல்நெறி காட்டி நலம் திகழும்.
கோலமணி அணி மாடனிடே உலாவும் இடவரை மடநலவே சீலமிக கருணை அளிக்கும் சிரமறிவார் எம்பிரானவரே.
அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவது ஏறி பாரொடு விண்ணும் பரவியத.
நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண்ணோடு மணிவனை கொண்டு மீன் விசிறும் வகையறிவார் எம்பிரானவரே.
வேடுருவாகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய்ய.
ஆடலமர்ந்த பரிமாயேறி ஐயருரையாதிகளால் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம்பிரானவரே.
வந்திமையோர்கள் வணங்கியத மா கருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதியனார்.
குன்றிரை கடலை கடந்து அன்றே ஓங்குமதில் இலங்கரியதில் பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவார் எம்பிரானவரே.
தேவ திருபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில்.
இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறையாதி என்று கேவலம் கேழாய் பால் கொடுத்த இடப்பறிவார் எம்பிரானவரே.
ஆதமுடையதோ நல் கமல போதினில் நன்னிய நல் நுதலார் போதி பணிந்தலர் தூவியத ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும்.
ஓரல சோலை பெருந்துறையும் பொன்னிய மண்ணிடை வந்து தோன்றி வேதம் கெடுத்தருள் செய் பெருமை அரிய வல்லார் எம்பிரானவரே.
பூவலர் கொன்றைய மாலை மார்பன் போருகிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லால் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தென் பெருந்துறை கோன்.
ஏதில் பெரும் புரள் எங்கள் ஈசன் இருங்கடல் வானத்து தீயில் தோன்றும் ஓவிய மங்கையை போல் புணரும் ஒருவரியாரன் பிரானவரே.
தூவலை நீரணி எம்பெருமான் சோதி மகேந்திரன் நாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆளி அன்று.
காதல் விவேக கருணை காட்டி கண்கள் காட்டி கசிந்துருக ஏகம் கெடுத்து யமையருளும் இடமறிவார் பிரானவரே.
அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார் கமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரமாயதொரு இன்பமெய்த.
சங்கவர்கள் சாக்கினோடோ மதுரன் பெருந்துறையாளி என்று மங்கைய மல்கோ மதுரை சேர்ந்த வகையறிவார் பிரானவரே. மங்கையர் மல்கோ மதுரை சேர்ந்த வகையறிவார் பிரானவரே.
வகையறிவார் எம்பிரான் அவரே. மாணிக்க வாசக பெருமான் மலடிகள்.
பெற வேண்டும், புத்திமை பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமலர் மலர் போல்.
அடியவர் தொகை நடுவே ஓருருவாய நின்னருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே.
அரியே நாயேன் இன்னது என்றறியே சங்கரா கருணையினால் பெரியோர்
பெரியோர் ஒருவன் நட்டு ஒன்றோர் பெய்கழல் அடி காட்டி நின்று அருளிய அருளோ பொய்யோ எங்கள் பெருமானே, பொய்யோ எங்கள் பெருமானே.
அருளளித்து என்வினை மலர்கடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே.
அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நாணாவே.
நாதா நின்னருள் நாளாமே.
அத்திரை நேரும் பனிந்திர நேரும் உயர் பிறந்த பைங்கடல் காண இத்திர நேரும் பிதற்றிர நேரும் பிறப்பறுப்பாயம் பெருமானே.
புத்தனையானே மணியனையானே புகழனை
ஆணுது ஒழிந்தேனின் திருப்பாதம் கண்டு கண் குடி கோர பேணும் அதொழிந்தேன் பிதற்றொரு ஒழிந்தேன் பெண்ணையம் பெருமானே.
காணுமே அழிந்தேன் இவ்வினை கொடுக்கும் தன்மையை காணுவதொழிந்தே
திருநீற்று எம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து தேற்றின் மடியார் கருள் துறை அளிக்கும் சோதியை நீதியில்லேன்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி. மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. நீ மன்னன் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெல்ல கருணையினால்.
ஆவாய் என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒரு படுமே போவோம் காலம் வந்ததுதான் பொய் வேட்டுடையான் கடல் புகவே.
புகவா வேண்டா புலன்களிலே புயங்க பெருமான் பூங்கழல்கள் நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு
நகவே ஞால தொல் புகுந்து நாயே அணைய நமையான நகவே உடையான் தனை சார இருப்பார்.
தானே தமர் சுற்றமுமே தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாசும் போக.
கோமான் கண்கள் கொண்டருளும் அவன் குறிப்பே குறி கொண்டு கோமாரமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
அடியாரானீர் எல்லோரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருப்பை.
செழிசே உடலை சலநீக்கி சிவலோகத்தே நமை வைப்பார் பொடிசே மேனி புயகன் பூவா கணக்கே புகவிடுமே.
விடுமின் வெள்ளி வேட்கையினோர் மிகவோர் காலம் இனியில்லை உடையான் அடிக்கேள் பெருந்தோர்க்கோ பட்டும் போவதற்குமே.
அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியா கதவது அடையாது உடைகள் உருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே.
எங்கள்தாலே கொண்டு வைத்தே அகழ்மின் இல்லா அல்லலையும் இனியோரிடையோருடையாமே.
ஏழும் தீரா சிவபுரத்தே சென்று சிவந்தாள் வணங்கினார் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் முருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க இல்லா உலகில் இல்லோம் இனி நாம் செல்வோமே. ஒப்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆவான் பொன்னடிக்கே.
நிற்பேரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு பருவே பிற்பால் நின்று பேர்கணித்தார் பெருக அரியன் பெருமானே.
பெருமான் பேரானந்தத்து விரியாதிருக்க பெற்றீர்கள் அருமாலுற்று பின்னை நீர் அம்மாழுங்கி அருளாதே.
திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்ந்தோமே.
கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தமின் போரிற் பொலியும் வேற்கண்ணால் வங்கன் புயங்கம் அருளமுதே.
ஆர பருகி ஆராம ஆர்வம் கூற அழுந்து போர பொறிமேல் சிவன் கழகே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வார் புல்வார் புகழ்வாராய் இன்றே வந்தாலாகாதீர் மறுவீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர்.
தெருவீராயில் இது செய்வீர் சிவலோக கோன் திருப்புயங்கள் அருளா பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளா பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம்.
நாட்டவர்க்கும் இறைவா.
வான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்.
நாணவாள் ஏந்தும் மையர் நாத பறையறையும் மின்.
நனவால் ஏந்தும் ஐயர் நாதப்பறை அரைமே.
மானமாயேறும் மையர் மதிவெண் குடை கவிமின்.
மானமாயேறும் ஐயர் மதிவெண் குடை கவிமே.
ஆன நேற்று கவசம் மடைய புகுமின்கள்.
ஆனநேற்று கவசம் அடைய புகுமீன்கள்.
வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழ போகீர்.
தொண்டர்கால் தூசி செல்லீர் பதக்கால் சூழ போகீர்.
ஒன்றிரல் யோகிகளே பேரணி உந்தீர்கள்.
ஒன்றிரல் யோகிகளே பேரணி உந்தீர்கள்.
இன்றிரல் சித்தர்களே கடை கோழை செல்மீன்கள்.
இந்திரல் சித்தர்களே கடல் கூட செல்வீர்கள்.
அந்த நாடு ஆள்வோம் நாம் மல்லல் படை வாராமே.
அண்டநாடு ஆள்வோம் நாம் மலர் படை வாராமே.
வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
அண்டர் நாடு ஆள்வோம் நாம் மல்லல் படை வாராமே.
அண்டநாடு ஆள்வோம் நாம் மலர் படை வாராமே.
அண்டர் நாடு ஆள்வோம் நாம் மல்லல் படை வாராமே.
அண்டநாடு ஆள்வோம் நாம் மலர் படை வாராமே.
சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம் எம்பிரான் மணிவாசக பெருமான் மலடிகள்.
போற்றி போற்றி.
இதெல்லாம்
செய்ய வினை இரண்டும் வெந்தகலமே உருகி பொய்யும் பொடியார் என் செய்கேன்.
செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுண்டு சென்னி மறுவாது இருந்தேன் மனத்தே.
ஆகோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ கரம்பரடி என் செய்தேன்.
இப்படியானமாயடுமத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஒருவர் தாழ்ந்து.
செய்த பிழையறியேன் சேவடியை கை தொழுவேன் பொய்யோ வகையின் உயிரறியேன்.
பெருந்துறையில் மேல் மடத்தன் சிந்தனைக்கு கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான்.
வினை வினை இரண்டும் பேரழுத்தி முன் நின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன்.
தென்னன் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து.
மறையோ அறிவார்க்கு அனைத்துலகம் என்ற மறையோடும் ஆளும் மால் கொள்ளும்.
இறையோர் பெருந்துறையில் மேய பெருமான் பெரியார் பெருந்துறையில் நெஞ்சத்து என்றே.
வித்தையும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனதை.
அத்தன் பெருந்துறையான் கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து.
வாரா வழி அருளி வந்தெனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே.
சீரா திருத்தன் பெருந்துறையானின் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் மொழி.
யாருக்கும் மேலாம் அளவில்லா சீர்கொடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை.
யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாங்கு எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை.
மூவரும் 33 மூவரும் மாறொழிந்த தேவரும் காணார் சிவபெருமான்.
வாயேறி வையகத்தே வந்தெழுந்த கடல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பமேகா.
என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இறந்தது கொள் நெஞ்சு எல்லாம்.
கருணான் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் மருந்துருவாய் எம்மனத்தே வந்து.
இன்பம் பெருக்கி இருளகற்றி என் ஞான்றும் துன்பம் தொடர்ந்து சோதியாய்.
அந்தமைத்து சீரார் பெருந்துறையார் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் வந்து. என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் வந்து. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மணிவாசக பெருமான் மலடிகள் போற்றி.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.